டீசல் விலையை குறைக்க வலியுறுத்தி நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே ரிக் லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு உள்ளனர். இது தொடர்பாக அச்சங்க தலைவருடன் நமது செய்தியாளர் கண்ணன் நடத்திய தகவல்களை பார்க்கலாம்.
ரிக் உரிமையாளர்களை மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி கண்டுகொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து நிலவுகிறது. இவர்களுக்கு தேவையான, அதாவது அதிக அளவில் பயன்படுத்தக்கூடிய டீசல் மற்றும் உதிரிப்பாகங்களுடைய விலை உயர்வை காரணம் காட்டி அவர்கள் கடன் இன்று முதல் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட துவங்கியுள்ளனர். இதன் காரணமாக அந்த தொழிலில் ஈடுபட்டுள்ள பலாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பாதிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக மாநில ரிக் உரிமையாளர் சம்மேளனத்துடைய தலைவர் சுரேஷ் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம். சார், இந்த ஸ்ட்ரைக் வந்து எதற்காண்டி பண்றீங்க?
இப்போது நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி அமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு கோடி ரூபா வருதுங்க. இந்த ரெண்டு கோடிக்கு கவர்மெண்ட் டேக்ஸ் கட்டுறோம் ஒன்று ஃபஸ்ட்டு. அடுத்து தினந்தோறும் நாங்கள் பயன்படுத்தக்கூடிய டீசல் டீசல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்கு ஆவரேஜாக டெய்லி ஆயிரம் லிட்டர் யூஸ் பண்ணுறோம். ஒரு லாரிக்கு பார்த்தீங்கன்னா நூறு லிட்டர் ஐம்பது லிட்டர் தான் செலவு பண்ணுறோம். நாங்கள் ஆயிரம் லிட்டர் யூஸ் பண்ணுறோம். அதில் இத்தனை கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் வந்து வரியாகவே எங்களோட பெரும்பகுதி வரியாகவே போயிடுது. ஸோ இவ்வளோ தூரம் நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டிகிட்டு இருக்கிறப்ப கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த ஜிஎஸ்டி வேட்டில் இருக்கையில் எக்ஸம்ஷன் இருந்ததுங்க. மாநில அரசும் பார்த்தீங்கன்னா இந்த ரிக் வண்டிக்காரங்களை மட்டும் என்ன எதனால் இப்படி நினைக்கிறதுன்னு தெரில, அதை கண்டுக்காமையே அப்படியே இருக்குது. இது ஒரு கஷ்டம், வண்டிக்காரன் ஓன் வண்டி ஓனருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ரிக் வண்டிக்காரங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு உதாசீனமாக தான் இருக்குது. வருங்காலங்களில் இது மாறப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ஒன்று ஒன்று நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அதாவது செப்டம்பர் மாசம் ஜிஎஸ்டி வரி குறைச்சிருக்காங்க. அதனால டயரு மற்றும் உதிரி பாகங்கள் விலை குறைஞ்சிருக்கத்தான் செய்யுது. நீங்க சொல்ற மாதிரி கூடல. அப்படி இருக்கும்போது விலை குறைந்த நேரத்தில் இந்த உங்களுடைய கோரிக்கை நியாயமானதாக?
இல்லை, நீங்கள் கரெக்டானது தான். டயருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டயருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு. எங்களுக்கு டயரே பார்த்தீங்கன்னா ரிக் வண்டி பார்த்தீங்கன்னா நான் டிரான்ஸ்போர்ட் வண்டி. இது வருஷமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் டயர் யூஸ் பண்ணுறோம். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டயரில் விலை குறைச்சதுனால பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் தான். ஆனால் அதே பார்த்தீங்கன்னா தினந்தோறும் யூஸ் பண்ணக்கூடிய இம்போர்ட் பண்ணக்கூடிய எங்களுக்கு கார்பன் வந்து சைனாலேருந்து கார்பன் வருது. அந்த கார்பனோட விலை வந்து பல மடங்கு அதிகமாகி போச்சு. அதனால் ஒரு நாளைக்கு இப்போ ஒரு நாளுக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட ஆயிலில் விலை மாற்றமே இல்லை. ஆயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விலை குறை இந்த ஜிஎஸ்டி குறைச்சாலும் ஆயிலில் விலை மாற்றமே கிடையாது. ஒன்லி ஒன்று நாங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள் வந்து டீசலில் மட்டும்தான் குறைஞ்சிருக்கு, வேறு எதுலேயுமே குறையல.
அதாவது மாநில அரசனுடைய இப்ப முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் வந்து தேர்தலுக்கு முன்னாடி டீசல் விலை குறைக்கப்படும், டீசல் விலையில அஞ்சு ரூபா குறைக்கணும்னாங்களா, அந்த இது குறைச்சிருக்காரா? அதனுடைய எஃபெக்ட் உங்களுக்கு தான் வந்திருக்கா?
இல்லை, டீசல் விலை குறைச்சிருக்காரா இல்லையாங்கிறது உலகத்துக்கே தெரியும். அது இல்லாமல் இந்த மாநில அரசு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் போர் வண்டிக்காரங்கன்னா எதனால் எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியல. பார்ப்போம், மறுபடியும் ஒரு மா என்ன வருதுங்கிறத பார்த்துட்டு பேசிக்கலாம்.
இல்ல, அதிகமா ரிக்கு வண்டி அதிகமா இருக்கக்கூடிய திருச்செங்கோடு, திருச்செங்கோடுல வேலை நிறுத்தம் பண்ணாம சேலம் மாவட்டத்துல மட்டும் பண்றதுக்கு என்ன காரணம்?
ஆமாம், இல்லை நாங்கள் திருச்செங்கோடுலாம் ரிக் அதிகமாக இருக்குனாங்க. நாங்கள் திருச்செங்கோட்டில் இந்தியா திருச்செங்கோடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் போய் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. திருச்செங்கோட்டில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு போர் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் எங்கள் வீட்டில் போர் வண்டி இருக்குதுங்க. நாங்கள் வெளி வண்டிகளை வச்சு போடணுங்கிறது இல்லை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து வியாபாரமாக பண்ணுறாங்க. அதனால் இந்த ஊரில் தேவைங்க. திருச்செங்கோடு பக்கத்தில் இருந்தாலும் இந்த ஊரில் வியாபாரமாக பண்ணுறாங்க. எங்கள் ஊரில் இப்போ திருச்செங்கோட்டில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சொந்த வண்டியே வச்சு ஓட்டிக்கிறாங்க, இல்லை அண்ணன் தம்பி மாமாச்சா வண்டியை வச்சு ஓட்டிக்கிறோம். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த வெளி வண்டி வந்து ஓட்டுற அளவுக்கான வேலைகள் இல்லைங்க. அதனால
இப்ப எவ்வளவு வந்து கூட்டிருக்கீங்க இந்த இதுல? இந்த உங்களுக்கு கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லி அந்த போர் போடுறதுக்கு அடிக்கு எவ்வளவு கூட்டிருக்கீங்க?
இப்போ இந்த விலை உயர்வுனால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது ரூபாய்க்கு மேலே அதிகம் பண்ணால் தான் வந்து கட்டுப்படி ஆகும். இருந்தாலும் ஒரே நேரத்தில் வந்து மக்களுக்கு வந்து சுமையை சுமத்தக்கூடாது அப்படிங்கிறனால வெறும் பதினஞ்சு ரூபாய் மட்டும் அதிகம் பண்ணியிருக்கிறோம்.
பழைய ரேட் எவ்வளவு?
பழைய ரேட்டு எழுபது ரூபா இருந்து இப்போ எண்பத்தஞ்சு ரூபா பண்ணியிருக்கோம்.
அதாவது வந்து தங்களோட தொழில் கட்டுப்படி ஆகவில்லை, அதே நேரத்தில் சீசன் இல்லை என்ற காரணத்துக்காக அதாவது ஒரு அடிக்கு ரிக்கு நான் போடுவதற்கு ஒரு அடிக்கான தொகை எழுபது ரூபாயிலிருந்து எண்பத்தைந்து ரூபாயாக உயர்த்தியுள்ளதாக தெரிவிக்கின்றனர். இருந்த போதிலும் இந்த விலை உயர்வை பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் தங்களுக்கு தொடர்ந்து ஆதரவை வழங்க வேண்டும் என ரிக் உரிமையாளர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் சேலம் செய்தியாளர் எஸ் கே கண்ணன்.